National highway drivers union தேசிய நெடுஞ்சாலை ஓட்டுநர்கள் தொழிற்சங்கம் இன்று தேசிய பொறுப்பாளர்கள் தேர்வு மற்றும் சங்கத்தின் செயல்பாடுகள், ஓட்டுநருக்கான நலத்திட்டம் இன்று நிகழ்ச்சி வந்து சேலம் மாவட்டம் வாழப்பாடி தாலுகா சேஷஞ்சாவடியில வந்து அலமேலு அப்பாதுரை திருமண மண்டபத்துல வந்து நடந்துச்சு. நிறைய ஓட்டுநர்கள் வந்து நன்கொடை கொடுத்து உதவுனீங்க. முதல்ல நீங்க நன்கொடை கொடுத்து உதவுன அனைத்து நல்வுள்ளங்களுக்கும் எங்க எல்லாரும் சார்பா நான் நன்றிகளை தெரியப்படுத்திக்கிறேன். மேலும் இன்றைய நீங்க செலுத்திய தொகை குரூப் 1, 2, 3, 3 பிளஸ் 4, 4 பிளஸ் 5, 5 பிளஸ் 6, 6 பிளஸ் 7, 7 பிளஸ் 8, 9, 10, இத்தனை தளங்கள் இருக்கு. இத்தனை தளங்கள் இருக்கக்கூடிய ஓட்டுநர்கள் நீங்க உங்களால முடிஞ்ச நன்கொடையை நீங்க செலுத்திருக்கீங்க. முதல்ல அதுக்கான இன்னைக்கு மீட்டிங் முடிஞ்சிருச்சு. மீட்டிங் முடிஞ்சதுக்கு அப்புறம் கணக்கு ஒப்படைக்க வேண்டியது, சொல்ல வேண்டியது நம்மளுடைய கடமை. இப்போ வந்து பெரியசாமி பொதுத்தளம் எனக்கூடிய பொதுத்தளத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு 1, 2, 5, 5 பிளஸ் 7, 7 பிளஸ் மொத்தம் 6 குரூப். 6 குரூப்ல ஓட்டுநர்கள் மொத்தமா செலுத்திய நன்கொடை பாத்தீங்கன்னா என்னுடைய அக்கௌண்ட்டுக்கு, பெரியசாமி என்னுடைய அக்கௌண்ட்டுக்கு செலுத்திய நன்கொடை 11,627 ரூபா வந்து ஓட்டுநர்கள் வந்து நீங்க செலுத்திருக்கீங்க. மேலும் பொன்னுசாமி அவருடைய குரூப் பாத்தீங்கன்னா 6, 6 பிளஸ் இந்த குரூப்ல வந்து பாத்தீங்கன்னா 5,400 ரூபா செலுத்திருக்கீங்க. இப்போ ஒரு 200 ரூபா போட்டிருக்காரு. 5,600 ரூபா செலுத்திருக்கீங்க. அதுக்கப்புறம் மாது 3, 3 பிளஸ் கே மாது அவருடைய வங்கி கணக்குல செலுத்திய தொகை வந்து மொத்தம் 12,700 ரூபாய் வந்து செலுத்திருக்கீங்க. மேலும் சிக்கந்தர் குரூப் வந்து பாத்தீங்கன்னா 4, 4 பிளஸ் இந்த குரூப்ல செலுத்திய தொகை வந்து 9,203 ரூபாய் செலுத்திருக்கீங்க. மொத்தம் ஓட்டுநர்கள் அனைவரும் செலுத்திய நன்கொடை மொத்தம் 38,930 ரூபாய் இங்க வந்து நன்கொடையா வந்து நீங்க செலுத்திருக்கீங்க. முதல்ல இந்த நன்கொடை வந்து வருமா அப்படிங்கறத எங்களுக்கு சந்தேகம்தான். இருப்பிலும் ஓட்டுநர்கள் நீங்க எல்லாருமே வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கையின் பேரால நீங்கள் செலுத்தினீங்க. அதுக்கான தொகை இது 38,930 ரூபா வந்து செலுத்திருக்கீங்க அப்படிங்கிறத நான் தெரியப்படுத்திக்கிறேன். மேலும் மண்டபத்துக்கான செலவு, வரவு செலவு கணக்கையும் நான் சொல்லணும். அதுதான் வந்து முறையா இருக்கும்.
இங்க இருக்கு. மண்டபத்துக்கான செலவு பாத்தீங்கன்னா, திருமண மண்டபத்தோடைய வாடகை 25,000 ரூபாய் திருமண மண்டபத்தோடைய வாடகை. உணவு கூடம் நம்ம வந்து சமையல் சமைச்சு நம்ம குரூப்ல எல்லாருக்கும் சொல்லியிருக்கோம், சாப்பாடு அரேஞ்ச் பண்ணியிருக்கோம் அப்படிங்கறத நம்ம சொல்லியிருக்கோம். அந்த சமையல் அறையை பயன்படுத்தியதுக்காக 5000 ரூபாய். மின்சார கட்டணம் 1000 ரூபாய். மைக் செட் வந்து 2500 ரூபாய். அப்புறம் வந்து சிலிண்டர் கிளீனிங் சார்ஜ் வந்து 1200 ரூபாய். சிலிண்டர் வந்து 1000 ரூபாய். தண்ணி கேன் வந்து 500 ரூபாய். அப்புறம் வந்து சர்வீஸ் டாக்ஸ் 8% வந்து சர்வீஸ் டாக்ஸ். இது எல்லாம் மொத்தம் சேர்த்து 37,200 ரூபாய் வந்து மண்டபத்துடைய செலவு மட்டும். மேலும் நம்ம சமைக்கிறதுக்காக மல்லிகை சாமான், அரிசி, காய்கறிகள் இது வாங்கினது பாத்தீங்கன்னா 7000 ரூபாய். இலைகள் இதோட சேர்த்து வந்து 7700 ரூபாய் வந்து செலவீடு. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இப்போ பிளக்ஸ், ரெண்டு பிளக்ஸ் வந்து வெளியே வச்சிருக்கிறது வந்து 10க்கு 15 ரெண்டு பிளக்ஸ். அப்புறம் வந்து நம்மளுடைய ஸ்டேஜுக்கு வைக்கப்பட்ட பின்னாடி இருக்கக்கூடிய பிளக்ஸ் வந்து பாத்தீங்கன்னா 6க்கு 8 இந்த பிளக்ஸ். இது வந்து மொத்த செலவு வந்து பாத்தீங்கன்னா பிளக்ஸுக்கு டிசைனிங் இதெல்லாம் பிரிண்டிங்கோட சேர்த்து 4500 ரூபாய் வந்து பிளக்ஸுக்கு. மேலும் வந்து அந்த பிளக்ஸ் வைக்கக்கூடிய ஃப்ரேம், அந்த ஃப்ரேமுக்கு வந்து பாத்தீங்கன்னா 3000 ரூபாய், 3000 ரூபாய் ஃப்ரேமு, சரிங்களா? அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா போக்குவரத்து செலவு மற்றும் சிறப்பு விருந்தினர் நம்மளுடைய அமைப்புக்கு இந்த NHDO வந்து பதிவு செய்வதற்காக திரிபுராவில் இருந்தும் ஹைதராபாத்ல இருந்தும் வருகை தந்திருந்தாங்க. அவங்களுடைய செலவீடுக்கு வந்து பாத்தீங்கன்னா 7500, 8500 ரூபாய். அவங்களுடைய தங்கின ஒரு நாள் அந்த வாடகையோட சேர்த்து 8500 ரூபாய். அப்போ மொத்த செலவீடு பாத்தீங்கன்னா 69,900 ரூபாய் வந்து செலவு, சரிங்களா? 100 ரூபாய் கம்மி, 70,000 ரூபாய்க்கு வந்து 100 ரூபாய் கம்மி. ஆனா வந்த வரவு பாத்தீங்கன்னா 38,930 ரூபாய் வந்து வரவு. இத வந்து மீதி மொத்த செலவு மொத்த வரவு பாத்தீங்கன்னா 38,930 ரூபாய் வந்து வரவு. செலவு வந்து பாத்தீங்கன்னா 100 ரூபாய் கம்மி, 70,000 ரூபாய்க்கு வந்து 100 ரூபாய் கம்மி. இப்போ மீதி தர வேண்டிய தொகை இதுல வந்து பாத்தீங்கன்னா 30,970 ரூபாய். இது வந்து மீதி நம்ம சங்கத்துக்காக செலுத்த வேண்டிய, சாரி, 32,000மா, 32,000 ரூபாய் நம்ம தர வேண்டிய செலவு. இதுல வந்து பாத்தீங்கன்னா இப்போ இந்த தொகையை நிர்வாகியாக இருக்கக்கூடிய நமது ஓட்டுநர்கள், நிர்வாகியாக இருக்கக்கூடிய நமது ஓட்டுநர்கள் அவங்களுடைய கை பணத்தை போட்டிருக்காங்க. இப்போ கை பணத்தை போட்டு செய்யும் போது எப்படி வந்து ஒரு சங்கம் வந்து சங்கமாக இருக்க முடியும்? நான் முன்னாடியில இருந்தே நான் சொல்லியிருக்கேன், சங்கம் என்பது அனைவருக்கும் பொதுவான ஒன்று. இந்த இடத்துல வந்து நண்பர்கள் ரீதியா யாரையுமே தேர்வு பண்ணவே இல்லை. நண்பர்கள் ரீதியா யாரையும் தேர்வு பண்ணவே இல்லை. அவங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்த சொல்லி, குழுவை உருவாக்க சொல்லி, அந்த குழுவுல இருந்து உறுப்பினர்களை வந்து சேர்த்து அந்த குழுவுல ஓட்டுநர்களுக்கான நல்லது செஞ்சு கொடுத்து, அது இரவு பகலா பாராம குழுவுல கண்காணிச்சு, மேலும் அவங்களுக்கான அந்த ஆயுஷ்மான் பாரத், இவர் பாத்தீங்கன்னா 1300 பேத்துக்கு வந்து ஆயுஷ்மான் பாரத் போட்டு கொடுக்காரு கே மாது அவர்கள். அவர் வந்து அதுல எவ்வளவு நேரம் அவர் டைம் ஸ்பெண்ட் பண்ணிருப்பாரு நம்ம ஓட்டுநருக்கு ஒரு நல்லது நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, அதை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. சிக்கந்தர் அவர் பாத்தீங்கன்னா ஒரு 800 பேருக்கு போட்டு கொடுத்திருப்பாரு. அவரு எவ்வளவு நேரம் டைம் எடுத்திருப்பாரு நம்ம ஓட்டுநர்களுக்கு நல்லது செய்யணுங்கிறதுக்காக. அவருடைய வயது பாருங்க, பொன்னுசாமி அவருடைய வயது, இந்த வயதுலயும் ஓட்டுநருக்கு ஒரு நல்லது செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு 500 பேத்துக்கு மேல ஆயுஷ்மான் பாரத் கார்டு போட்டு கொடுத்திருக்காரு. அப்போ நம்மளுடைய அமைப்புல கிட்டத்தட்ட 4000 பேருக்கு மேல ஆயுஷ்மான் பாரத் வந்து நம்ம NHD மூலியமா போட்டு கொடுத்துருக்கோம். அதுக்கப்புறம் வந்து லோகோ, இது எல்லாமே வந்து எதுக்காக, நம்ம ஓட்டுநர்கள் எப்படியாவது ஒன்றிணையணும், ஒற்றுமையா வரணும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக தான் இவ்வளவு தூரம் செலவு பண்ணி, இவ்வளவு தூரம் அவங்களுடைய எனர்ஜிய செலவு பண்ணி இதை பண்ணி கொடுக்குறாங்க. வண்டி ஓட்டுறதும் இல்லாம, வண்டி ஓட்டுறது கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கிற நேரத்துல சங்கத்தோட வேலையை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய ரெஸ்ட் எடுக்க முடியாத அளவுக்கு அவங்களுடைய சங்கங்களுடைய வேலை செய்யறாங்க. அப்படி செஞ்சியும் இவங்க வந்து இப்போ எங்க நாங்க நிர்வாகியா இருக்கக்கூடிய நாங்க இப்போ இங்க தமிழ்நாட்டை சார்ந்தவங்க மட்டும் 8,000 ரூபாய் 8,000 ரூபாய் வந்து இங்க நீங்க செலுத்தின நன்கொடை பத்தாம ஒவ்வொரு நபரும் வந்து 8,000 ரூபாய் வந்து கையில இருந்து தொகையை வந்து நாங்க போட்டிருக்கோம். அப்போ இந்த மாதிரி இருந்தால் எந்த ஒரு அமைப்பு தான் வந்து சேவை செய்ய வரும்? சேவை செய்ய போனாவே செலவாகும், நம்ம எதுக்குடா செஞ்சுக்கிட்டு அப்படின்னு சொல்லும் போது அப்போ ஓட்டுநருக்கான பாதுகாப்பு எப்படி கிடைக்கும்? ஓட்டுநருக்கான உரிமை எப்படி கிடைக்கும்? அரசு